ஒரு பசுமை நிறைந்த தோட்டத்தில் ஒரு உயரமான மாமரம் இருந்தது. கோடை காலத்தில் அதன் கிளைகள் முழுமையாக பழுத்த மாம்பழங்களால் நிறைந்திருந்தது. அந்த மரத்திற்கு அருகே ஒரு எறும்புகள் கூட்டம் வாழ்ந்தது. அவை மிகவும் உழைப்பானவையாகவும் ஒருவருக்கொருவர் உதவுபவையாகவும் இருந்தன. ஒருநாள் ஒரு பழுத்த மாம்பழம் தட் என்று விழுந்தது. எறும்புகள் விரைந்து அதை நோக்கி ஓடின. அது மிகவும் பெரிய பழம், ஒவ்வொரு எறும்புக்கும் தானாக எடுத்துச் செல்ல முடியவில்லை. ஆனால் அது மிகுந்த வாசனையுடன் இருந்தது. எறும்புகள் ஒன்றாக கூடி பேசின. நாம் இந்த மாம்பழத்தை முழுவதுமாக சாப்பிட முடியாது. ஆனால் ஒவ்வொன்றாக சிறு துண்டுகளை எடுத்துச் சென்றால் நம்மால் முடியும் என்றன. அந்த நேரத்தில் வேணு என்ற ஒரு சிறுவன் தோட்டத்திற்குள் வந்தான். அவன் மாம்பழத்தையும் அதனை சுற்றியிருந்த எறும்புகளையும் பார்த்தான். ஆச்சரியத்துடன் அமர்ந்து அவற்றைப் பார்த்தான். ஒவ்வொரு எறும்பும் ஒரு சிறு துண்டை எடுத்துக்கொண்டு வரிசையாக சென்று கொண்டிருந்தது. வேணு சிந்தித்தான்.
இத்தனைச் சிறியவையாக இருந்தும் இவை எவ்வளவு ஒற்றுமையுடன் வேலை செய்கின்றன. அவனுக்கு உணர்ச்சி வந்தது. அவன் மெல்ல அந்த மாம்பழத்தை எடுத்து எறும்புகள் கூட்டத்துக்கு அருகே வைத்தான். எறும்புகள் மகிழ்ச்சியுடன் சுற்றி வளைத்துக் கொண்டன. அந்த நாளிலிருந்து வேணு எப்போதும் எறும்புகள் கூட்டத்திற்கு அருகே சிறிது பழம் வைக்கும் பழக்கத்தை வைத்துக் கொண்டான். எறும்புகள் நாள்தோறும் சந்தோஷமாக நடமாடி அவனுக்கு ஒரு இனிய தோழிகளாகவே இருந்தன.